யாருப்பா யாருப்பா? ம், யார் வந்திருக்கா? ஓ, அஞ்சனாவா? வா வா, செம செம செம. அஞ்சனா அஞ்சனா தான். என்னவா? எங்க போனேன்னு கேக்குறானேடி, சொல்லாண்டி. ஆ, ஏ அஞ்சனா, எங்க போன நீ? ஆ, வா, உனக்காக பொடி வச்சிருக்கானா அம்மா. இங்க பாரு, பாவம். ஒரு பத்து நாளா எங்க போன? இங்க பாரு, இங்க பாரு. Joe Joe, அவ உன்னை கண்டுக்கல Joe. சரி வா, சரி வா, வேணாம் வா, வேணாம் வந்துரு, வேணாம் வந்துரு. அவ உன் மேல கோவமா இருக்கா போல இருக்குது. வா வா சாமி, வந்துரு, வீட்டுக்கு வந்துரு வா. அவ எவ்வளோ ஸ்டைலாக உட்காந்துருக்கா பாரு, அவளுக்கு எம்மா திமுரு. வேணாம் வா, நம்ம போலாம். அவ அவகிட்ட இனிமேல் நீ பேச வேணாம், வா ஜோபையா. ஐயோ, அவள் செம கோவத்துல, ஆ அப்பாடா, அவ செம கோவத்துல இருக்காளே. ஏன் ஜோக்குட்டி, அவ செம கோவத்துல இருக்கா போல இருக்குடா. சரி இரு, நான் பிஸ்கெட் எடுத்துட்டு வரவா அவளுக்கு? ஆ இரு, நான் போய் அவளுக்கு பிஸ்கெட் எடுத்துட்டு வரவா? அப்படியே இருங்க, நான் போயிட்டு வந்துடவா? அப்பே இச்சல, நான் போய் பிஸ்கெட் எடுத்துட்டு வரேன். இரு இரு இரு, அவளுக்கு போடுவோம், அவளுக்கு போடுவோம், உனக்கு இல்லை. இந்தா, சரி நீ சாப்பிட்டு போய். இந்தா, நீ சாப்பிட மாட்டடா. அஞ்சனாவுக்கு போடுவா, அவ கோவத்துல இருக்கா பாரு. நான் இன்னொரு எங்கே போயிட்டா? போச்சு போச்சு, எல்லாம் கீழே உருண்டு ஓடுது. எங்கடா காணோம்? அதுக்குள்ள ஓட்டா. நீ எதுக்கு வீட்டுக்கு வந்த? சமாதானத்துக்கு பூ பறிக்கிறா போல இருக்குது. இரு, வாங்க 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 வா. ஏ அஞ்சனா, வா சாமி, கீழே வா. அதை சமாதானப்படுத்த வா, இங்கே வா, போட்டுருக்கிறது சாப்பிட சொல்லுவா. டேய் டேய் Joe, எல்லாருமே அவங்க சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்கடா Joe. அங்கே பாருடா, கோவில்லாம் இருக்காங்க. நீ அங்கே போய் நின்னா என்னடா பண்ணுறது? ஆளுக்கு ஒரு திசையில் நின்னீங்கன்னா நான் என்ன செய்யறது? ஆ டேய் ஜோப்பையா.